தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று இருபத்தொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு திங்கட்கிழமை, சித்திரை நட்சத்திரம் இரவு பதினொன்று பதினான்கு வரை, பிறகு சுவாதி நட்சத்திரம். இன்றைக்கு பிரதோஷம். சகல தோஷங்களிலும் இருந்து விடுபட்டு சந்தோஷங்களை அடைய வேண்டுமானால் பிரதோஷ நேரத்திலே நந்தியையும் சிவனையும் உமையவளையும் நாம் வழிபட வேண்டும். அப்படி வழிபடுகின்ற பொழுது நம்முடைய கோரிக்கைகளை நாம் மனதில் நினைத்து கொண்டாலே அது நிறைவேறுமாம். நந்தியம்பெருமானுக்கு நாம் வழிபடுகின்ற பொழுது அவர் சன்னதியில் அபிஷேகங்கள் பார்த்த பின்னாலே தீபாராதனைகள் காட்டப்படும். அதை நாம் பார்த்து மகிழ்ந்து அதற்கு பின்னாலே நம்முடைய கோரிக்கைகளை நாம் நினைத்து கொள்ள வேண்டும். பொதுவாக நந்தி கொம்பு வழியே நாயகனாம் சிவனை பார்க்க வேண்டுமாம். அப்படி சிவனை பார்க்கின்ற பொழுது சிவனுக்கென்று ஒரு பாடல், அதாவது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பதிகம் அப்படின்னு ஒரு பதிகம் சுமார் ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நான் எழுதினேன். அது நிறைய புத்தகங்கள் வெளிவந்திருக்கு. அதில் ஒரு பாடல், வில்லேந்தும் வேடனாம் கண்ணப்பனுக்கும் ஒரு விருப்பத்தை நிறைவேற்றினாய், விதிமாற மார்க்கண்டன் பதினாறு வயதாக்கி வெல்கின்ற வழிகாட்டினாய். சிவன் என்னென்ன செஞ்சாருங்கிறதெல்லாம் அறுபத்தி நாலு திருவிளையாடலும் அந்த பாடலில் எழுதியிருக்கேன். அதே மாதிரி சொல்லேந்தும் புலவர்க்கும் சுவையான புகழ்கூட்ட துடிப்போடு விளையாடினாய், சுந்தரரும் மாலையிட தூதாக நீ சென்று துணையாக அருள் கூட்டினாய். எல்லோருக்கும் உதவுகின்ற எழிலான மீனாட்சி ஏற்ற துணை சுந்தரேசா, இருகரம் கூப்பினேன் அருள்முகம் காட்டியே என் இல்லம் வருக வருகன்னு சொல்லி அதுக்கு ஒரு பாடல். அது மாதிரி இந்த பிரதோஷ நேரத்தில் சிவனுக்கு பாடல் படிக்கணுமா. சிவாய நம என்று சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லைன்னு ஔவையார் சொல்லியிருக்கா. பொதுவாக நமச்சிவாய நமச்சிவாய நல்ல மந்திரம், நாளும் சொன்னால் நல்ல நேரம் நமக்கு வந்திடும், இமைப்பொழுதும் இடைவிடாமல் உச்சரியுங்கள், இல்லை என்று இனி இனிய வாழ்க்கை நமக்கு வரும் கண்டுகொள்ளுங்கள்னு ஒரு பதிகம் உண்டு. நமச்சிவாயங்கிறத அதிகமாக உச்சரிக்க வேண்டிய நாள் எப்போன்னா இது மாதிரி பிரதோஷ நாட்களில். வாழ்க்கையில் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு தோஷம் இருக்கும். ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். செவ்வாய் தோஷம் இருக்கலாம், சர்ப்பதோஷம் இருக்கலாம், சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கலாம். இப்படி எந்த கிரகங்களுடைய ஆதிக்கம் இருந்தாலும் இது போன்ற பிரதோஷ நாட்களே நீங்கள் நந்தியை வழிபடுகின்ற பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் என்ற நல்ல கருத்தை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று உத்தியோக முயற்சியிலே வெற்றி கிடைக்கின்ற நாள். உறவினர்கள் வழியிலும் நல்ல தகவல் வரலாம். அவர்கள் உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். ராசிநாதன் செவ்வாய் வக்ர இயக்கத்தில் இருக்கிறாரே என்றெல்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். பொதுவாகவே கிரகங்கள் வக்ரம் பெறுவது ஒரு வழிக்கு நல்லதாகவும் இருக்கலாம். உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் அஷ்டமாதிபதியாகவும் விளங்குபவர். அஷ்டமாதிபதி வக்ரம் பெற்றால் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பார்கள். எனவே நீங்கள் நினைக்க இயலாத சில நல்ல பலன்களும் கிடைக்கலாம். என்னதான் இருந்தாலும் பொறுமையும் நிதானமும் உங்களுக்கு தேவை. அதே நேரத்தில் நீண்ட நாட்களாக நடைபெறாத சில காரியங்கள் இன்று நடைபெற்று மகிழ்ச்சியை வழங்கும்.
ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு சொல்லை செயலாக்கி காட்டும் நாள். துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும். தொழிலில் புதிய முதலீடுகள் செய்வது பற்றி சிந்திப்பீர்கள். தொழில் ஸ்தானாதிபதியான சனி வக்ர நிவர்த்தியாகிவிட்டார். அதே நேரத்தில் வியாழன் வக்ரம் பெற்று பதினொன்றில் இருக்கின்றார். உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்கு குரு பகவான் பகை கிரகம். அவர் வலிமை இழந்திருக்கின்ற பொழுது நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். எனவே அயல் நாட்டிலிருந்து கூட உங்களுக்கு அழைப்புகள் வரலாம். இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாள். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் முன்னேற்றம் காண்பதற்கு முயற்சி எடுக்கின்ற நாள். முக்கிய புள்ளிகளை இன்று நீங்கள் சந்திப்பீர்கள். நேற்று சில பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாகி இருக்கலாம். நேற்று மட்டுமல்ல, ஒரு வாரமாகவே உங்களுக்கு மனக்குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அந்த குழப்பத்திலிருந்து விடுபட ஏதாவது ஒரு புது முயற்சி செய்யலாமா, என்ன செய்யலாம் என்றெல்லாம் நீங்கள் பலரிடம் ஆலோசனைகள் கேட்டிருப்பீர்கள். அதற்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கின்ற நாள் இந்த நாள். என்ன இருந்தாலும் உங்கள் ராசியில் இருக்கும் செவ்வாய் சனியை பார்ப்பதால் உடன்பிறப்புகளையும் உடன் இருப்பவர்களையும் அனுசரித்துக் கொள்ளுங்கள். பிள்ளைகளை பற்றி சில பிரச்சனைகள் வரலாம். பிள்ளைகளை உங்கள் மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது நல்லது. கடகராசினியர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று நேற்றைய பிரச்சனை இன்று நல்ல முடிவுக்கு வரும் நாள். நிகழ்கால தேவைகள் படிப்படியாக பூர்த்தியாகும். ஏழில் சனி இருப்பதால் திடீரென உத்தியோகத்தில் இடமாற்றங்கள் வரலாம். சம்பள உயர்வின் காரணமாக வாழ்க்கை துணையை விட்டு நீங்கள் வேறு இடத்தில் பணிபுரியும் சூழ்நிலை வரலாம். அப்படி வருகின்ற பொழுது நீங்கள் அதை யோசித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் குருவின் பார்வையும் உங்கள் ராசியில் பதிவதால் காலங்காலமாக மங்கள ஓசை இல்லத்தில் கேட்கவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இன்று ஒரு சுப செய்தியும் வரப்போகின்றது. இந்த நாள் நல்ல நாள். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு அஷ்டமத்து குருவின் ஆதிக்கம் மேலோங்கி இருக்கின்றது. எனவே கொஞ்சம் செலவுகள் கூடுதலாகத்தான் இருக்கும். மன அமைதி இன்னும் கிடைக்கவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். எதை நீங்கள் நினைத்தாலும் செய்வோமா வேண்டாமா என்ற ரெட்டித்த சிந்தனை மேலோங்கும். குடும்பத்தில் உள்ளவர்களும் உங்கள் மீது குறை சுமத்துவார்கள். என்ன இருந்தாலும் இன்று நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாள். உத்தியோகத்தை பொறுத்தவரை நெருக்கடி நிலை அதிகரிக்கும். மேலதிகாரிகளின் தொல்லைகளும் உங்களுக்கு வரலாம். என்ன இப்படி ஒரு இடத்தில் சிக்கிக் கொண்டிருக்கிறோமே என்றெல்லாம் கவலைப்படுவீர்கள். அதிலிருந்து விடுபட இன்று பிரதோஷம் என்பதனாலே நந்தியை கும்பிடுவது நல்லது. கன்னிராசினியர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று பதினொன்று பதினான்கு வரை காலை நேரத்தில் சந்திரன் உங்கள் ராசியில் இருக்கின்றார். அதாவது சந்திரன் பதினோராம் இடத்திற்கு அதிபதி, லாபாதிபதி. லாபாதிபதி உங்கள் ராசியில் உலா வருகின்ற பொழுது காலை நேரம் கலகலப்பாக இருக்கும். வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும். தொழில் முன்னேற்றம் உண்டு. பண தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகும். அதற்கு பிறகு அது இரண்டாம் இடத்திற்கு செல்கின்றார். அப்படி செல்கின்ற பொழுது ஓரளவு உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கலாம். எனவே ஏதேனும் ஒரு புது முயற்சிகள் நீங்கள் செய்தால் காலை நேரத்திலேயே செய்து விடுவது நல்லது. உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு திருப்தியாக இருக்கிறது. சக பணியாளர்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள்.
துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று காலை பதினொன்று பதினான்குக்கு மேல் உங்கள் ராசிக்குள் சந்திரன் வருகின்றார். சந்திரனோடு கேது சேருகிறது. இயற்கை இயற்கையிலேயே கேது உங்கள் ராசியில் இருக்கின்றார். அவரோடு சுழன்று வருகின்ற சந்திரன் இணைகின்றார். சந்திரன் மனதுகாரகன். மனதுகாரகனோடு கேது சேர்ந்தால் மன நிம்மதி குறைவாகத்தான் இருக்கும். எனவே காலை நேரம் உங்களுக்கு கலகலப்பாக இருக்கலாம், மாலை நேரம் சலசலப்பாக இருக்கும். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. உடன் இருப்பவர்கள் உதவி செய்வதாக சொல்வார்கள். கடைசி நேரத்தில் கையை விரிக்கலாம். உறவினர் பகையும் உங்களுக்கு உருவாகலாம். எனவே மதியத்திற்கு மேல் உங்களுக்கு மனக்குழப்பம் அதிகரிக்கும், கவனம் தேவை. விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இந்த நாள் ஒரு இனிய நாள். சூரியனும் புதனும் இணைந்து புத ஆதித்ய யோகமாக இருக்கிறது. புத ஆதித்ய யோகம், புத சுக்கிர யோகம் என்ற இரண்டு யோகங்கள். குருவின் பார்வையும் உங்கள் ராசியில் பதிவதால் வரன்கள் வாயில் தேடி வரும். வருங்கால நலன் கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பொதுவாக தொட்ட காரியங்களில் வெற்றி பெறும் நாள். துணையாக இருக்கும் நண்பர்கள் தோள் கொடுத்து உதவுவார்கள். புகழ் கீர்த்தி உங்களுக்கு வந்து சேரப்போகின்றது. உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு பாராட்டும் புகழும் கிடைக்கும். நீங்கள் செய்த பணியை மேலதிகாரிகள் கண்டு வியப்பர். அதே நேரத்தில் புதிய வாகனம் வாங்கலாமா, பழைய வாகனம் பழுதாகிறது என்று அதை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்கள் வாங்கும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீர்கள். இன்று பிரதோஷம். எனவே நந்தியை வழிபட்டால் நல்லது நடக்கும். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டிய நாள். ஆதாயம் குறைவாகத்தான் இருக்கும், விரயங்கள் கூடுதலாக இருக்கும். விரயஸ்தானத்தில் புதன், சுக்கிரன், சூரியன். உறவினர் பகையும் உருவாகலாம். எதையும் நீங்கள் திட்டமிட்டு செய்ய முடியவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவதன் மூலம் கொஞ்சம் அந்த விரயங்களை நல்ல விரயமாக மாற்றிக்கொள்ளலாம். என்ன இருந்தாலும் இந்த நாள் உங்களுக்கு யோசித்து செயல்பட வேண்டிய நாள். மகர ராசி நேயர்களே, ஜென்மச்சனியின் ஆதிக்கம் ஒருபுறம், செவ்வாயின் பார்வை மற்றொரு புறம். எனவே உங்களை பொறுத்தவரை வாக்கு சாதுரியம் வேண்டும். இந்த நேரத்தில் நீங்கள் எதை சொன்னாலும் அது வித்தியாசமாக அவர்கள் சிந்திப்பார்கள். எதிரிகளுக்கு நீங்கள் நன்மை செய்ய போனால் கூட அது தீமையாக தெரியலாம். தொழிலில் ஏமாற்றத்தை சந்திப்பீர்கள். கூட்டாளிகளால் உங்களுக்கு லாபம் வருவது போல் தெரியுமே தவிர ஏற்றில் இருக்கும், ஆனால் எதிரில் இருக்காது என்று நான் தினத்தந்தியில் அடிக்கடி குறிப்பிடுவது வழக்கம். லாபம் என்று உங்களுக்கு ஏற்றிலே இருக்கலாம், ஆனால் எதிரில் வராது. அது உங்களோடு கூட்டாளிக்குத்தான் அது லாபமாக போகலாம். எனவே கணக்கு வழக்குகளை கச்சிதமாக வைத்துக் கொள்வது, மேற்பார்வை செய்வதெல்லாம் நீங்கள் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாகும். இந்த நாளை மேலும் இனிய நாளாக அமைத்துக்கொள்ள நந்தி வழிபாடும் சிவன் உமையவள் வழிபாடும் உங்களுக்கு தேவை. கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். காலை பதினொன்று பதினான்கு வரை சந்திராஷ்டமம். அதற்கு மேல் மதியத்திற்கு மேல் உங்கள் மனக்குழப்பம் அகலும். எதை வேண்டுமானாலும் நீங்கள் செய்யலாம். ஆனால் காலை நேரத்தில் திட்டமிட்ட காரியம் திட்டமிட்டபடி செய்ய இயலாது. குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் மீது குறை சுமத்துவார்கள். வாகன பழுதுகள் ஏற்படலாம். பயணங்களால் கூட உங்களுக்கு பாதகங்கள் உண்டு. எனவே மிக மிக கவனம் காலையில் தேவை. மதியத்திற்கு மேல் நன்மை கிடைக்கும்.
மீனராசினியர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று காலை பதினொன்று பதினான்குக்கு மேல் உங்கள் ராசிக்குள் சந்திரன் சந்திராஷ்டமம் உங்களுக்கு வருகின்றது. எனவே காலை நேரத்தில் நீங்கள் செய்யும் புது முயற்சிகளை செய்து விடுவது நல்லது. மதியத்திற்கு மேல் உங்களுக்கு மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும். குறிப்பாக காலை பதினொன்று பதினான்குக்கு மேல் மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேண்டும். ஒரு சிலருக்கு நீங்கள் நல்லது என்று ஏதேனும் காரியம் செய்தால் அது சிறப்பாக முடிவடையாமல் போய் அவர்கள் கோபத்துக்கு ஆளாக நேரிடும். உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு நெருக்கடி நிலை வரும். பதவி உயர்வு வருவதாக இருந்தது பக்கத்தில் உள்ள சக பணியாளர்களுக்கு போய் சேரலாம். எனவே மனக்கலக்கம் அதிகரிக்கும் இந்த நாளில் பிரதோஷம் வருகின்றதனாலே இன்று நந்தி, சிவன், உமையவளை நீங்கள் வழிபட்டால் நல்லது நடக்கும். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.